வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக 9ஆம் வகுப்பு தமிழிலிருந்து அணி இலக்கணம். அணினா என்ன? செய்யுளின் கருத்தை அழகுபடுத்துவது அணி எனப்படும். செய்யுளுக்கு அழகு தருவது அணி. அணின்னாலே அழகுன்னு தான் அர்த்தம். முதல்ல நம்ம பார்க்க போறது உவமை அணி. அணிகளில் மிகவும் இன்றியமையாத அணி உவமை அணி ஆகும். இப்ப மலர் பாதம், மலரை போன்ற பாதம். இந்த இடத்துல பாதத்துக்கு மலரை ஒப்பிடுறாங்க இல்லையா? இப்போ மலரை நம்ம என்னன்னு சொல்றோம்? உவமை அப்படின்னு சொல்றோம். போன்ற என்பது உவம உருபு, பாதம் என்பது பொருள் அல்லது உவமேயம் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு எடுத்துக்காட்டு இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இதுல நல்ல சொற்கள் என்பது கனிக்கும், தீய சொற்கள் என்பது காய்க்கும் உவமைப்படுத்தி வள்ளுவர் கூறுவதால் இதை நாம் உவமை அணி என்று சொல்கிறோம். திருக்குறள்ல நிறைய பயன்படுத்தப்பட்டு இருக்கிற அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா உவமை அணி தான். அடுத்து உருவக அணி. உருவக அணியும் உவமை அணி போலதான் இருக்கும். ஒரு உவமையை எடுத்துக்கிட்டு ஒரு பொருளுக்கு உருவகப்படுத்துவாங்க. இதுல உவமை உவமேயம் எதுன்னே தெரியாத அளவுக்கு, ரெண்டும் பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றோடு ஒன்று கலந்து இருந்துச்சுன்னா அதை நம்ம உருவக அணி அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா, இன்சொல் விளை நிலமா ஈதலே வித்தாக வன்சொற் களைக்கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன்றதோர் பைங்கூழ் சிறுகாலை செய். இதுல பாத்தீங்கன்னா இனிய சொல் விளைநிலம், ஈதல் என்பது வித்து, வன்சொல் என்பது களை, வாய்மை என்பது எரு, அன்பு என்பது நீர், அறம் என்பது கதிர். இந்த மாதிரி எது உவமை எது உருவகம் அப்படின்னே தெரியாத அளவுக்கு ஒன்றோடொன்று கலந்து இருந்ததுன்னா அதை நம்ம உருவக அணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து பின்வரு நிலையணிகள். ஒரு சொல்லோ அல்லது ஒரு பொருளோ மீண்டும் மீண்டும் பல இடங்களில் வந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம்? பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். இந்த பின்வரு நிலையணி 3 வகைப்படும். முதல்ல சொல் பொருள் பின்வரு நிலையணி. சொல் பொருள் பின்வரு நிலையணினா சொல் மட்டும் மீண்டும் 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 வரும், பொருள் ஆனா மாறும். சொல் பின்வரும், பொருள் மாறும். அப்படி இருந்தா அத சொல் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுல இந்த துப்பு அப்படின்ற சொல் அடிக்கடி ரிப்பீட்டடா வந்திருக்குது. ஆனா அந்த முதல்ல வந்த துப்பார்க்கு என்பதற்கு உண்பவர்க்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து துப்பு என்றால் நல்ல என்று பொருள். அடுத்து துப்பு என்றால் உணவு என்றும் பொருள் என்று ஒரே சொல் பல முறை வந்து பல பொருட்களை தருவதால் அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? சொல் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து பொருள் பின்வரு நிலையணி. இப்ப ஒரே பொருளா இருக்கும், ஆனா சொற்கள் மாறுபடும். பல சொற்கள் ஒரே பொருளை தருமாயின் அதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டா அவிழ்ந்தன தோன்றி எலர்ந்தன காயா நெகிழ்ந்தன நேர்முகை முல்லை மகிழ்ந்திதழ் விண்டன கொன்றை விரிந்த கருவிளை கொண்டன காந்தள் குலை அப்படின்னு இந்த செய்யுள் பாடல். இதுல பார்த்தீங்கன்னா அவிழ்ந்தன, அளந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, விரிந்தன, கொண்டன ஆகிய எல்லா சொற்களும் மலர்ந்தன என்ற ஒரே பொருளை தருவதால் இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். இப்ப திருக்குறள்ல பாத்தீங்கன்னா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. இதன் பொருள் வந்து ஒருவருக்கு அழிவே இல்லாத செல்வம் வந்து கல்விதான், ஒருவருக்கு மற்ற எவையும் செல்வங்கள் அல்ல அப்படின்னு சொல்ல வராங்க. இப்போ இந்த இடத்துல செல்வம் அப்படின்றதும் மாடு, மாடுன்னாலும் செல்வம் தான். அப்ப இந்த இடத்துல செல்வம் என்பதும் மாடு என்பதும் ஒரே பொருளாகிய செல்வத்தை குறிப்பிடுவதால் நம்ம என்னன்னு சொல்றோம்? இதையும் பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து சொல் பொருள் பின்வரு நிலையணி. முதல்ல பார்த்தோம் சொல் பின்வரு நிலையணி பார்த்தோம். அதுல ஒரே சொல் ரிப்பீட்டடா வரும், பொருள் மாறுபடும். அடுத்து பார்த்தோம் பொருள் பின்வரு நிலையணி. இதுல வந்து பொருள் மட்டும் ஒரே பொருளா இருக்கும், சொற்கள் மாறுபடும். வெவ்வேறு சொற்கள் ஒரே பொருளை தரும். இப்போ சொல் பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னா என்னன்னா, ஒரே சொல் ரிப்பீட்டடா வரும், பொருளும் ரிப்பீட்டடாவே இருக்கும். ஒரே சொல் பலமுறை வந்து ஒரே பொருளை தந்தால் அதை நம்ம என்ன சொல்றோம்? சொல் பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. இப்ப இதுல விளக்கு என்பது இந்த ஒளி வீசக்கூடிய, ஒளி தரக்கூடிய அந்த விளக்கை தான் குறிப்பிடுகிறது. எல்லா சொற்களுமே அந்த விளக்கை தான் குறிப்பிடுவதால் நம்ம இதை என்ன சொல்றோம்? சொற்பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து வஞ்ச புகழ்ச்சி அணி. வஞ்ச புகழ்ச்சி அணி என்பது பாடுவது போல் பழிப்பதும் பழிப்பது போல பாடுவதும் ஆகும். தேவர் அணையர் கயவர் அவருந்தான் மேவன செய்தொழுகலான். தேவர்களுக்கு கயவர்கள் ஒப்பானவர்கள். இப்போ இந்த இடத்துல தேவர்களை இகழ்வது போல நமக்கு தோன்றினாலும் அவரும் தான் மேவன செய்தொழுகலான் அப்படின்னா மேலானவற்றை, மேலான செயல்களை கயவர்கள் செய்தால் அவர்களும் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த இடத்துல தேவர்களை பழிப்பது போல நமக்கு தோன்றினாலும் உண்மையில் பின்னால அவர்களை புகழ்வதாகவே அர்த்தப்படுகிறது. எனவே இது வஞ்ச புகழ்ச்சி அணி. அடுத்து பாரி பாரி என்று பல ஏந்தி ஒருவர் புகழ்வார். சென்னா புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புறப்பதுவே. இப்பாடலின் பொருள், புலவர் பலரும் பாரி ஒருவனையே புகழ்கின்றார்கள். பாரி ஒருவன் மட்டுமா கைமாறு பாராமல் வாரி வழங்கக்கூடிய வள்ளல்? இந்த மழையும் தான் நமக்கு பிரதிபலன் பார்க்காமல் மண்ணுயிர்க்கெல்லாம் வாரி வழங்குகிறது. இந்த இடத்துல பாரியை இகழ்வது போல தோன்றினாலும் பாரியை மாரிக்கு நிகராக ஒப்பிட்டு புகழ்வதால் முதலில் இகழ்வது போல தோன்றினாலும் பின்பு புகழ்வது வஞ்ச புகழ்ச்சி அணி ஆகும்.